One to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியில விருச்சிக ராசியை பற்றி பார்க்க போகிறோம். விருச்சிக ராசியை பற்றி மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு Rajendran அவரிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், viruchigam அப்படின்னு சொன்னாலே அதோட அடையாளமே தேல்னு தான் சொல்லுவாங்க. அதனால விருச்சிக ராசி எல்லாருமே தேல் மாதிரி கொட்டிக்கிட்டே இருப்பாங்களா?
ஆமாம்மா, அப்படி தான் நம்ம சொ- நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அது உண்மை இல்லை. தேள் அப்படிங்கிறதுக்குன்னு சில அடையாளம் வச்சுருக்கோம் இல்லையா நம்ம. இப்போ ஆடு அப்படிங்கிறது மேஷம்னு சொல்கிறோம். அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்கன்னா சிங்கம் மாதிரி பாஞ்சு நம்மளை பிடிச்சிக்கிட்டா இருக்காங்க. அப்படி இல்லை, தேளுக்குன்னு சில குணாதிசயங்கள் இருக்குல்ல. அது பார்த்தீங்கன்னா இருண்ட பிரதேசங்களில் இருக்கும், மறைவிடங்களில் ஒளிஞ்சிருக்கும் இல்லையா. அது வந்து ஒரு தேள் ஒரு அடையாளம். ரெண்டாவது viruchigam அப்படிங்கிறது வந்து ஒரு நீர் ராசி இல்லையா. இப்போ நீர் இருக்கிற இடத்துல ஈரப்பதம் உள்ள இடங்கள்ல தான் தேள் இருக்கும். ரொம்ப வறண்ட பிரதேசங்கள்ல இருக்கும், ஆனால் அது குறைவாக இருக்கும். அதனால் இந்த viruchigam அப்படின்னு சொல்லும்போதே வந்து அந்த அதோட அடையாளமாக அந்த தேளுக்குள்ள சின்ன குணாதிசயங்கள் அதுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். தேள் வந்து உருவத்தால் சின்னது தானே, லேசாக போட்டுச்சுன்னா நமக்கு என்ன வலி வலிக்குது, கிறுகிறுத்து போகுது இல்லையா. அது மாதிரி வந்து அவங்களுடைய அந்த செயல்கள் இருக்கு இல்லையா, அது வந்து சின்ன விஷயமா இருந்தால் கூட மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால அப்படி சொல்கிறது. சாதாரணமாகவே வந்து நம்ம ஒரு விலங்குங்கிறது அதோட பல்வேறு அடையாளங்கள் இருக்கும். இப்போ மனிதர்களுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தவங்க ஒரு மாதிரி இருக்கும், ப்ளஸ் இருக்கும், இன்னொரு பக்கம் மைனஸ் இருக்கும். மைனஸை மட்டும் பார்த்தோம்னா ப்ளஸ் வராது, ப்ளஸ்ஸை மட்டும் பார்த்தோம்னா மைனஸ் வராது, இரண்டும் கலந்தது தான். இந்த இடத்துல என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக தேள் வந்து கல்லுக்கடியில் இருக்கும், புதர்களுக்கு மத்தியில் இருக்கும், அதை வந்து இந்த குப்பை குளங்களுக்கு இடையில போய் போய் மறைஞ்சிருக்கும் இல்லையா. இது எப்படின்னா, காலபுருஷன் அப்படிங்கிறது வந்து எட்டாவது ராசி. காலபுருஷன்னா முதல் ராசி மேஷம், எதாக இருந்தாலும் மேஷம் ரிஷபம் தானே சொல்லிட்டு வருவோம். அப்போ எட்டாவது ராசிங்கிறது மறைவிடத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. மறைவிடம்ங்கிறது தேளும் மறைஞ்சு தானே இருக்குது, அதனால் அதை சொல்லுவாங்க. இந்த விருச்சிக ராசியோட சிறப்பே என்னன்னா, உலகத்தில் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயத்த, யாருக்கும் தெளிவு பெற முடியாத ஒரு விஷயத்த, யாராலும் தீர்வு சொல்ல முடியாத ஒரு விஷயத்த அவங்க தேடி கண்டுபிடிச்சி ரிசல்ட்டோட கரெக்டாக முடிச்சிருவாங்க. என்ன ஒன்றுன்னா, அந்த விஷயம் பாசிட்டிவாக இருந்தால் அவங்களுக்கு நல்லதாக இருக்கும், நெகட்டிவாக இருந்ததுன்னா நமக்கு சிக்கலாக இருக்கும், அவ்வளோதானே தவிர viruchigam அப்படிங்கிறது தேலோட அடையாளம், தேலோட தன்மை தானே தவிர விஷமாக கொட்ட மாட்டாங்க அப்படின்லாம் நினைக்கக்கூடாது.
இது நல்லா சொன்னீங்க சார் உதாரணத்தோட. இப்போ விருச்சிக ராசி அப்படின்னு சொன்னாலே எதெல்லாம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள், எதெல்லாம் அதிர்ஷ்டம் இல்லாத நிறம்னு சொல்லுவாங்க?
கண்டிப்பாக வந்து இப்போ தெரிஞ்சுக்கணும். இப்போ அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம் ரெண்டுமே எடுத்துக்கலாம். நிறைய பேர் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, சில பேர் வந்து ராசி விருச்சிகமாக இருக்கும், லக்னம் வேறையாக இருக்கும். சில பேருக்கு லக்னம் விருச்சிகமாக இருக்கும், ராசி வேறையாக இருக்கும். இப்போ நம்ம தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் பார்த்துட்டு வரும்போது கேட்டால் அப்படி தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
அதாவது லக்னம் அப்படிங்கிறது வந்து மாஸ்டர் செக்கப், உடலில் இருக்கிற எல்லா பகுதியும். அது மாதிரி வாழ்நாள் பலன்களை கூறும்போது லக்னத்தை வந்து மெயினாக பார்க்கணும். ராசி அப்படின்னு வரும்போது அன்றாட நடவடிக்கைகள். இப்போ நம்ம பிறக்கிறப்ப நம்ம ஜாதகத்தில் குரு அஞ்சாம் இடத்துல ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்துல இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து கோச்சார குரு நம்ம ராசிக்கு எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா? அப்போ மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அன்றாட வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள். ஏன்னா இன்றைக்கி நம்ம இந்த இடத்துல இருக்கோம்னா நாளைக்கும் இதே இடத்துல இருக்க மாட்டோம், அடுத்த வருஷம் இன்னொரு இடத்துல இருப்போம் இல்லையா? அதனால் அன்றாட வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது அதனால தான் இந்த கோச்சார பலன்கள் அப்படிம்பாங்க. கோள் அப்படிங்கிறது கிரகம், சாரம்ங்கிறது அசைவு. தினம் தினம் வந்து கோள்கள் நகர்ந்துக்கிட்டே தானே இருக்குது. அதனால் ராசி அடிப்படையாக வச்சு பார்க்குறது வந்து பொதுவாக அந்த நிறங்களை தேர்ந்தெடுக்கும் போது இந்த மாதிரி விஷயங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் ராசியவே மேஜராக பார்த்தலாம். ஏன்னா இன்றைக்கி நீங்கள் என் கூட உட்காந்துருக்கீங்க, நாளைக்கு வேறு ஒருத்தவங்க உட்காரலாம், இல்லை நாளைக்கு நீங்கள் இன்னொருத்தவங்களை இன்டர்வியூ பண்ணலாம் இல்லையா? ஸோ இந்த அன்றாட நிகழ்ச்சிகள் மாறிக்கிட்டே இருக்கு இல்லையா? அதுபோல் வரும்போது ராசி அப்படின்னு பார்க்கும்போது நிறங்கள் இந்த மாதிரி இப்போ சில விஷயங்களை பார்க்கும்போது வந்து அன்றன்றைய நாள் நிலவரம் அந்தந்த ராசி எடுத்துக்கிட்டால் போதும். viruchigam அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா செவ்வாய், விருச்சிகத்துக்கு உரிய கிரகம் வந்து செவ்வாய். மேஷத்துக்கும் செவ்வாய் தான், விருச்சிகத்துக்கும் செவ்வாய் தான். அந்த செவ்வாய்க்கு வந்து ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. மேஷம்ங்கிறது ராசி கட்டத்தில் மேலே இருக்கும் இல்லையா, அதுக்கு நேர் கீழே எட்டாவது இடத்துல இந்த ராசி இருக்கும். அப்போ மேல் செவ்வாய்ங்கிறது முருகனை குறிக்கக்கூடியது, விருச்சிக செவ்வாய்ங்கிறது அம்மனை குறிக்கக்கூடியது. நம்ம புரிஞ்சுக்கணும் முதல்ல. அடுத்தது இந்த விருச்சிக லக்னத்துக்குரிய கிரகமும் செவ்வாய் தான். அப்போ செவ்வாய்க்குரிய நிறம் அப்படின்னு பார்க்கும்போது சிவப்பு, ரத்தத்துக்குரிய கிரகம் தானே செவ்வாய். அப்போ செவ்வாயை குறிக்கக்கூடிய நிறம் வந்து சிவப்புங்கிறதுனால விருச்சிக ராசிக்கு உகந்த நிறம் அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து சிவப்பு. அடுத்தது இன்னும் என்னென்ன அதுக்கு நட்பு கிரகங்கள் அப்படிலாம் பார்ப்போம் இல்லையா? அப்படி பார்க்கும்போது என்ன எடுக்கணும்னா இரண்டாம் இடத்துக்கும் ஐந்தாம் இடத்துக்கும் உரிய கிரகம் விருச்சிகத்துக்கு அடுத்தது தனுசு வரும், விருச்சிகத்திலேருந்து ஐந்தாவது ராசி வந்து மீனம் வரும். அப்போ ரெண்டும் ஐந்தும் வந்து ரெண்டுங்கிறது பணத்தை குறிக்கக்கூடியது, ஐந்துங்கிறது பூர்வ புண்ணியம் புத்திரஸ்தானம் அப்படின்னு குறிக்கிறதுனால இந்த தனுசும் மீனமும் குருவோட ராசி வீடுகள் அப்படிங்கிறதுனால மஞ்சள் நிறமும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு நிறம் வந்து நம்ம விருச்சிக ராசிக்கு எடுத்துக்கலாம். அதுக்கும் அடுத்தது பார்த்திங்கன்னா ஒன்பது, பொதுவாகவே அஞ்சு ஒம்போதுங்கிறது ராசியாக தான் எடுப்பாங்க இல்லையா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விருச்சிகத்துக்கு வந்து ஒம்போதாம் இடம் பகையாக வந்துடும். அதனால் சந்திரனுக்குரிய நிறத்தை வந்து கூடுமானவரை தேர்ந்தெடுக்காமல் இருக்கிறது நல்லது. சந்திரன்னாலே நம்ம என்ன எடுப்போம்னா அதிகபட்சம் வெள்ளை நிறத்தை தான் எடுத்துப்போம். அதனால் அதை தேர்ந்தெடுக்காமல் அந்த வெள்ளை நிறத்தை தவிர்க்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதுக்கடுத்தது பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? பத்தாம் இடம்ங்கிறது இந்த இடத்துல வந்து சிம்மத்தை குறிக்கக்கூடியது. அப்போ விருச்சிகத்திலேருந்து பத்தாம் இடம் சிம்மம், சிம்மத்துக்குரிய கிரகம் சூரியனுங்கிறதுனால சூரியனுக்குரிய ஆரஞ்சு நிறமும் வந்து விருச்சிக ராசிக்கு ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம். அப்போ அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு ஒரு பட்டியல் போட்டால் முதல்ல செவ்வாய்க்குரிய சிகப்பு நிறம், அடுத்தது குருவுக்குரிய மஞ்சள் நிறம், மூணாவது சூரியனுக்குரிய ஆரஞ்சு நிறம். இது மூணுமே விருச்சிக ராசிக்கு ஓரளவு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம். விருச்சிகத்துக்கு தவிர்க்கக்கூடிய நிறம் அப்படின்னு என்னன்னு பார்க்கும்போது செவ்வாய்க்கு ரொம்ப கடுமையான பகை கிரகங்கிறது ரெண்டு பேரும் முக்கியமான பகை. ரெண்டு பேரும் முக்கியமான பகைன்னா ஒன்று வந்து சனி, இன்னொன்று வந்து புதன். அப்போ சனிக்குரிய நிறம் அப்படின்னு பார்க்கும்போது நீலம் தான் சனிக்குரிய நிறம். கருப்பும் எடுப்பாங்க. கருப்பு வந்து மேக்சிமம் ராகுவை ஒட்டி பார்த்துக்கிறது தான் நல்லதாக இருக்கும். அப்போ நீல நிறத்தை வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா சனி வந்து செவ்வாய்க்கு பகை கிரகம் அப்படிங்கிறதுனால. அடுத்தது புதன், அதை விட பெரிய பகை கிரகம். அப்போ புதனுக்கு பார்க்கும்போது புதனுக்குரிய பச்சை நிறத்தையும் அவங்க தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதாவது செவ்வாயும் சந்திரனும் நட்பு கிரகம்தான். இருந்தாலும் விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை பொறுத்தவரையில் ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானம்ங்கிறதுனால சந்திரனுக்குரிய வெள்ளை நிறங்களை தவிர்க்கிறது வந்து இந்த விருச்சிக ராசிக்கு வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். இது ரொம்ப முக்கியமானது. அப்போது சனிக்குரிய நீலம், புதனுக்குரிய பச்சை, சந்திரனுக்குரிய வெள்ளை, இந்த நிறங்களை தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். மற்றபடி இந்த சுக்கிரன் அந்த மாதிரி சில விஷயங்கள் வரும்போது அது பெரிய அளவுக்கு ப்ளஸ்ஸாவோ பெரிய அளவுக்கு மைனஸாவோ எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இப்போ இதிலிருந்து விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்த வேண்டிய நிறம், தவிர்க்க வேண்டிய நிறம் என்னங்கிறது உங்களுக்கு நான் சொல்லிட்டேன்.
இப்போ வந்து நிறத்தை பற்றி தெளிவாக சொன்னீங்க. இந்த ராசிக்காரங்க வந்து இந்த கோயில் போனால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி எந்த மாதிரி சொல்லுவீங்க நீங்கள்?
செவ்வாய்னாலே அம்மன் அப்படின்னு ஒரு வார்த்தையை நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? மேல் செவ்வாய் கீழ் செவ்வாய்ம்பாங்க. மேஷராசிங்கிறது கட்டத்தில் மேலே இருக்கிறதுனால மேல் செவ்வாய், அதை முருகன் எடுத்துக்கிட்டோம். கீழே இருக்கிறதுனால விருச்சிக ராசி, அதை கீழ் செவ்வாயின்னு எடுக்கும்போது அம்மன் தான். அதாவது நீங்கள் அந்த விருச்சிக ராசின்னா முதல்ல உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டியது குங்குமம் தான் ஞாபகத்துக்கு வரணும். ஏன்னா அம்மனுக்குரியது குங்குமம் தானே, சிவப்பு தானே. அப்போ வந்து அவங்க மே கூடுமான வரை பார்த்தீங்கன்னா அம்மன் வழிபாடு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்கள் அவங்கள அறியாமலே சிகப்பு பொட்டு நெத்தியில் வச்சுருப்பாங்க, அவங்களுக்கே தெரியாது. அதே மாதிரி அம்மன் வழிபாடும் அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து அவங்களுக்கு வந்து உரிய ஒரு சப்ஜெக்டாக பார்க்கணும். அடுத்தது இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்கணத்துக்கு இந்த குருவும் சூரியனும் நல்ல நிலையில் இருந்தால் எப்படின்னா, இப்போ விருச்சிக லக்கணமாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு வந்து ஐந்தாம் அதிபதினு சொல்லிட்டோம். அடுத்தது வந்து செவ்வாய் சூரியன் வந்து பத்தாம் அதிபதினு சொல்லியிருக்கோம். இப்போ ஐந்துங்கிறது நம்மளுடைய எண்ணம், மனசு, சிந்தனை, இது எல்லாமே அஞ்சு தானே. பத்துங்கிறது நம்ம விருப்பப்பட்ட தொழில், நமக்கான ஸ்டேட்டஸ் அப்படின்னு. இந்த ஐந்தும் பத்தும் வந்து அவங்களுக்கு வந்து இந்த சூரியனும் குருவும் அந்த ஜாதகத்தில் நல்லா மறைவிடம் இல்லாமல் இருந்து ஒன்றோட ஒன்று ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு பெற்றிருந்ததுன்னா அவங்க தொழிலில் பார்த்தீங்கன்னா தொட்டதெல்லாம் தொடங்கும். அந்த அளவுக்கு இந்த பவர் வந்து வேறு எந்த லக்கணத்துக்கும் கொடுக்கல. அஞ்சாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் நட்பு கிரகங்களாக இருந்து அது ஒன்றோட ஒன்று சம்மந்தப்பட்டு மறைவிடங்கள் இல்லாமல் இருந்ததுன்னா உலக சாதனையே படைப்பாங்க இந்த விருச்சிக லக்கணத்துக்காரங்கன்னு சொல்லுவாங்க. அது வந்து விருச்சிக ராசிக்கும் நம்ம அந்த இடத்துல எடுத்துக்கணும். அப்போ விருச்சிக ராசிக்கு சூரியனும் குருவும் கெட்டு போகாமல் இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்கிறோம்ல. அப்போ சூரியன் நல்லா இருந்ததுன்னா சூரியன் சம்மந்தப்பட்ட சிவ வழிபாடுகள் அவங்களுக்கு கை கொடுக்கும். குரு நல்லா இருந்தால் குரு சம்மந்தப்பட்ட அந்த கோயில்கள், தட்சிணாமூர்த்தி வழிபாடுன்னு எடுக்கக்கூடாது. அந்த இடத்துல குருவும் ஒரு வகையில் சிவனாக தான் பார்க்கணும். அப்போ குருவும் சிவனும் நல்லா இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப அந்த ஜாதகத்தில் பெரிய அளவுக்கு வருவாங்க. எப்படி தான் இருந்தால் கூட அம்மன் வழிபாடு அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். அடுத்தது அவங்களுக்கு நெருக்கடிகள்லாம் நிறைய வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது குங்குமத்தை பற்றி தானே ஏற்கனவே சொல்லியிருக்கோம். செவ்வாய் வந்து ஒரு வகையில் அனுமனாக வேலை பார்ப்பார்.
அனுமன்னாலே நிறைய பேர் சனி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. உச்சம் செவ்வாய் வந்து உச்சம் பெற்றிருந்தாலும் நீச்சம் பெற்றிருந்தாலும் அங்கே வந்து செவ்வாய் வந்து ஹனுமன், அதாவது சனியை கட்டுப்படுத்துறதுக்கு ஹனுமனை வழிபடலாமே தவிர, ஏன்னா இந்த இடத்துல ஒரு மறைமுக ஒரு கணக்கு இருக்குது. சனிக்கு நேர் ஆப்போசிட்டான கிரகம் வந்து செவ்வாய் தானே. ஸோ அதனால் அனுமன் வழிபாடை மேற்கொள்ள சொல்லுவாங்க. சொல்லுவாங்க உச்ச செவ்வாய்க்கும் நீச்ச செவ்வாய், அதாவது மகரத்தில் செவ்வாய் இருந்ததுன்னா உச்சம், கடகத்தில் செவ்வாய் இருந்ததுன்னா நீச்சம். இந்த ரெண்டுல யாருக்கு செவ்வாய் இருந்தாலும் அவங்களுக்கு அனுமன் வழிபாடு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் நல்லா இருந்தால் அவங்க வந்து அவங்களோட பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக வழிபட வேண்டிய கடவுள் அப்படின்னா அனுமன் தான். அதுவும் செவ்வாய்க்கிழமையில் குங்குமத்தை சாத்தி அனுமனுக்கு வழிபடுறது ரொம்ப சிறப்புன்னு நம்ம பழைய ஜோதிட நூல்கள்லாம் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதுதான் அவங்களுக்கு.
இப்போ வந்து விருச்சிக ராசிக்கு வந்து எந்தெந்த தெய்வங்களை வழிபடணும்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக சொன்னீங்க. இதை தவிர்த்து அவங்க கிரகங்கள் இல்லாமல் வேற எந்த மாதிரியெல்லாம் பரிகாரம் பண்ணணும்?
கண்டிப்பாக இதையும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா கிரகங்கள் தெய்வங்களை ஒப்பிட்டு பார்க்குறது ஒரு பக்கம், கிரகங்களுக்கு தெய்வங்களை அப்பாற்பட்டு பார்க்குறது ஒரு பக்கம். ஏன்னா கிரகங்களுடைய தாக்கம் அப்படி இருக்குல்ல, கோள்களுடைய தாக்கம் இருக்கும்ல, உலகத்தில் உள்ள எல்லா பொருள்கள் மேலும் கிரகங்களுடைய தாக்கம் இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உயிருள்ள பொருள்கள் மேலும் இருக்கும், உயிரற்ற பொருள்கள் மீதும் இருக்கும் இல்லையா? அப்படி வரும்போது செவ்வாய்ங்கிறது நம்ம என்ன சொல்கிறோம்னா சகோதர காரகன் அப்படின்னு சொல்கிறோம். உடம்புல ஓடுற ரத்தத்தையும் செவ்வாய் தான் குறிக்குது. அப்போ உப்பு போட்டு சோறு திங்கிறேன்னா பட்டுன்னு யாருக்கு கோபம் வரும்? ரத்தம் உடம்புல நல்ல ரத்தம் ஓடுதான்னு ஒரு கேள்வி கேட்குறாங்கல்ல. சரி, உப்புன்னா சந்திரன் எடுத்துக்கோ, உடம்புல நல்ல ரத்தம் ஓடுதான்னா ரத்தம் துடிக்குது இல்லை, அப்போ அது வந்து கோபத்தோட அதிபதி செவ்வாய் இல்லையா? அப்போ செவ்வாய்க்குரிய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு உண்மையிலே பலன் கொடுக்கும். அப்போ என்ன பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்கு உரிய செவ்வாயே ஆறாம் அதிபதியாகவும் வந்துடுவார். அதனால் இவங்களை இயல்பாகவே வந்து அந்த முரட்டுத்தனம் மூர்க்கத்தனம்னே சொல்லுவாங்க சில இடங்களில். முரட்டுத்தனமான ராசிங்கிறத விட மூர்க்கத்தனமான ராசி இருக்கும். அவங்க அதை கட்டுப்படுத்திக்கிட்டு அந்த கோபத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு அவங்க ஜ லைஃப்பில் ஜெயிக்கிறதுக்கு முதல் விஷயம் கோபத்தை கட்டுப்படுத்தணும், முதல் பாயிண்ட்டு. செவ்வாய் ரத்தக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ரத்தம்ங்கிறது இந்த நம்ம என்ன சொல்லுவோம், ரத்த சம்பந்தம்ங்கிறது எதை சொல்கிறோம், உடன்பிறப்புகளை சொல்கிறோம்ல. கண்டிப்பாக சகோதரர்கள்ட்ட எக்காரணம் கொண்டும் சண்டை போட்டுக்காமல் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் வந்து viruchigam வந்து பெரிய அளவுக்கு மேன்மையை கொடுக்கும். அதாவது ரத்த உறவுகளோட யுத்தம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ரத்தம் இல்லையா அது, அதனால் யாரோடையும் அவங்க சண்டை போடக்கூடாதுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இந்த விருச்சிகத்துக்கு பதினோராம் இடம் புதன். செவ்வாய்க்கும் புதனுக்கும் ஆகாது கண்டிப்பாக. அதனால் குறிப்பாக இந்த மூத்த சகோதரர்கள் இருக்காங்க இல்லையா, மூத்த சகோதரன் மூத்த சகோதரி அப்படின்னு சொல்கிறோம்ல, இவங்களோடையும் சண்டை போடக்கூடாது. இளைய சகோதரன் விருச்சிகத்துக்கு மூணாம் இடம்னு பார்க்கும்போது சனி, இது ரெண்டுமே பகை கிரகம். அப்போ இளைய சகோதரர்கள்ட்டையும் மூத்த சகோதரர்கள்ட்டையும் அதே போல் சகோதரியும் சேர்த்து தான் சொல்கிறோம், அக்காவாகட்டும் தங்கச்சியாகட்டும் அண்ணனாகட்டும் தம்பியாக இருக்கட்டும், இவங்களோட ஆனால் கருத்து வேறுபாடுகள் மோதல்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அதை பெருந்தன்மையாக மன்னிச்சு போகிறவங்க விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெற்றி வாய்ப்பு வந்து ரொம்ப சீக்கிரமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து அதான முக்கியமான காரணம். செவ்வாய்னாலே அந்த வீரம் வீரியத்தை சொல்கிறோம் இல்லையா? அப்போ இந்த சகோதரன் சகோதரி வழிகளில் அந்த வீரியத்தை காட்டக்கூடாது, அந்த கோபத்தை காட்டக்கூடாது, அந்த முரட்டுத்தனத்தை காட்டக்கூடாது. இதுதான் வந்து விருச்சிக ராசி வெற்றி அடைய வாழ்க்கையில் தெரிஞ்ச முதல் பரிகாரம். ஒருவேளை நம்ம என்ன தான் பண்ணால் கூட சில வீட்டில் பார்த்திங்கன்னா அக்கா அவனு நம்ம மேலே கோபத்திலே இருப்பாங்க, நம்மளை ஏற்றுக்கவே மாட்டாங்க. சில வீட்டில் என்ன பண்ணாலும் சரி தம்பி தங்கச்சிகள் வந்து நம்மளை வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க. இப்படி சில விஷயங்கள் இருக்கும். சில வீட்டில் கேட்டிங்கன்னா இப்போ அந்த எங்கள் அம்மாவும் அப்பாவும் பார்த்தீங்கன்னா எல்லாம் அண்ணனுக்கே செஞ்சுட்டாங்க, அக்காவுக்கே செஞ்சுட்டாங்க, எல்லாம் தம்பிக்கே செஞ்சுட்டாங்க, தங்கச்சிக்கே செஞ்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கூட இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் அந்த கோபம் வந்து இன்னும் இவங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லையா?
முன்னாடி நடந்தது இப்போ வரைக்குமே நினைச்சிட்டே இருப்பாங்க.
ஆ அதை நினச்சி பார்க்குறாங்கல்ல, அந்த மாதிரி சில கோபம் இருக்கும். அந்த மாதிரி நேரங்களில் என்ன பண்ணுறதுன்னா, நாமளே தவறு செய்யாட்டி கூட நம்ம மேலே சகோதர சகோதரிகளுக்கு கோபம் இருந்ததுன்னா இதை அழகாக சொல்கிறாங்க பண்டைய நூல்கள். என்ன சொல்கிறாங்கன்னா, சகோதரனோட பிள்ளைகள் சகோதரியோட பிள்ளைகள் இருக்கு இல்லையா? அப்போ அக்கா பிள்ளைங்கன்னா தாய் மாமன் உறவு முறை வந்துருச்சு, அண்ணன் பிள்ளைங்கன்னா சித்தப்பா வந்துடும். அதேமாதிரி தங்கச்சி பிள்ளைகளுக்கும் தாய் மாமன், தம்பி பிள்ளைகளுக்கு வந்து பெரியப்பா வந்துடுறாங்கல்ல. இந்த பிள்ளைகள் எங்கேயுமே கஷ்டப்படாமல் பார்த்துக்கிட்டு இவங்க தேடி பிடிச்சி அவங்களை செய்யறது நேரடியாகவோ மறைமுகமாகவோ இவங்க செஞ்சாங்கன்னா விருச்சிக ராசிகர்களுக்கு அது மிகப்பெரிய பரிகாரமாக அமையுது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரத்துக்கு மிகப்பெரிய பரிகாரம்னு சொன்னாலே இந்த இரத்த உறவுகளோட யுத்தம் செய்யாமல் இருக்கிறது தான் அந்த விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய பரிகாரம்.
இது வரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்க எந்தெந்த நிறங்களை பயன்படுத்தணும், எந்தெந்த தெய்வங்களை வழிபடணும், பரிகாரம் என்னென்ன அப்படிங்கிறதையும் ரொம்ப அழகாக சொன்னீங்க. முதி முக்கியமாக குறிப்பாக வந்து சகோதர சகோதரி கூட சண்டை போடாமல் இருந்தால் எவ்வளோ பலன் கிடைக்குங்கிறதையும் ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க. பார்க்குற நேயர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். மிக்க நன்றி சார்.
நன்றிம்மா.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.